புத்தாண்டு பிறந்து விட்டாலே வீடுகளில் கேலண்டர் குவிந்துவிடும். இலவசமாக வருவது, நாம கடைகளில் வாங்குவது என கேலண்டர்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த கேலண்டர்களை மாற்றுவதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் சில முறைகள் உள்ளது என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. புதிதாக வாங்கிய கேலண்டர்களை மட்டுமல்லாமல் ஏற்கனவே வீட்டில் இருக்கும் பழைய கேலண்டர்களை என்ன செய்யலாம்? சுவாமி படங்களுடன் இருக்கும் கேலண்டர்களை தூக்கி எறியலாமா என பலருக்கும் சந்தேகம் வருவது உண்டு. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறந்து விட்டது. அனைவரின் வீடுகள், தொழில் செய்யும் இடங்கள், நிறுவனங்கள், வியாபார தலங்கள், கடைகள் ஆகியவற்றில் புதிய வருடத்திற்கான கேலண்டர்களை வாங்கி மாட்டியிருப்பீர்கள். பெரும்பாலானவர்கள் சுவாமி படங்கள், குறிப்பாக மகாலட்சுமி, திருப்பதி ஏழுமலையான் இருக்கும் கேலண்டர்கள், குபேரர், முருகர், விநாயகர் இருப்பது போன்ற கேலண்டர்கள் அதிகமாக வாங்கி மாட்ட விரும்புவார்கள். அப்படி வாங்கி மாட்டும் கேலண்டர்களை சுவற்றில் ஆணி இருக்கும் இடங்களில் மாட்ட வசதியாக இருக்கும் இடங்கள், ஜன்னல்கள் ஆகியவற்றில் மாட்டி வைத்திருப்போம். ஆனால் கேலண்டர்கள் மாட்டுவதற்கும் ஒரு முறை உள்ளது என வாஸ்து சாஸ்திரம் குறிப்பாக சொல்லியிருக்கிறது. கேலண்டர் என்பது காலத்தை குறிக்கும் ஒரு கருவியாகும். காலத்தின் மகிமையை காலம் கடந்து கொண்டிருக்கும் என்பதை நமக்கு தினம் தினம் நினைவுபடுத்தும் விஷயம் என்பதால் நம்முடைய வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடைய விஷயமாக பார்க்கப்படுகிறது. தினமும் காலையில் எழுந்ததும் கேலண்டரை கிழித்து கசக்கிவிட்டு பிறகு குப்பையில் போடுவதுதான் பெரும்பாலானவர்களின் வழக்கம். ஆனால் இப்படி கிழிக்கும் கேலண்டர் காகிதத்தை கசக்கி போடுவதால் அன்றைய நாளின் துவக்கத்திலேயே அந்த நாள் கசக்கப்பட்டு மோசமான விளைவுகளையும் தரும் நாளாக மாறியிருக்கிறது. அதனால் தினமும் கேலண்டரை கிழித்ததும் கசக்காமல் அப்படியே குப்பையில் போட்டு பாருங்கள். நேர்மறை விஷயங்கள் நிறைந்த நாளாக ஒவ்வொரு நாளும் இருப்பதை உணரலாம். அல்லது கேலண்டரில் ஒரு ரப்பர் பேண்டை மாட்டி வைத்து அந்த ரப்பர் பேண்டுக்குள் அந்த ஒரு பேப்பரை நீங்கள் மாட்டி வைப்பது இன்னும் கூட நல்லது. அதிகமான கேலண்டர்களை வீட்டில் மாட்டி வைப்பதால் பல கேலண்டர்களின் தேதிகளை கிழிக்காமலேயே பல நாட்களாக வைத்திருப்பார்கள். அதிகபட்சம் 10 நாளைக்கு மேல் அல்லது ஒரு வாரத்திற்கு மேல் கேலண்டரை கிழிக்காமல் வைக்காதீர்கள். அதேபோல் மாத கேலண்டருக்கும் பல மாதங்களாக மாற்றப்படாமல் இருப்பதால் வீட்டில் தேக்க நிலை என்பது ஏற்படும். மாற்றம் முன்னேற்றம் என்பது இல்லாமல் வீட்டிலும் வேலையிலும் பல விதமான தடைகளை, மன அழுத்தங்களை சந்திக்க வரலாம். அது மட்டுமல்லாமல் புத்தாண்டு கேலண்டர் வாங்கி மாட்டும் போது கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி இருக்கும்படி மாட்ட வேண்டும். குறிப்பாக சாமி படங்கள் இருக்கும் கேலண்டர்களை மாட்டும் போது சாமியின் முகம் வடக்கு நோக்கி இருக்கும்படி மாட்டி வையுங்கள்.
இதனால் வீட்டின் வளர்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த தெய்வத்தின் அருளால் வீட்டில் செல்வ நிலை உயர்ந்து நல்ல மாற்றம், மகிழ்ச்சி ஆகியவை வீட்டில் நிறைந்திருக்கும். ஒருபோதும் கேலண்டர் தெற்கு நோக்கியவாறு இருக்கும்படி மாட்டாதீர்கள். இது வீட்டின் வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் உள்ள உடல்நிலையை பாதிக்கும். 2025ஆம் ஆண்டிற்கான கேலண்டரை மாட்டிவிட்டோம். ஆனால் 2024ஆம் ஆண்டு பயன்படுத்திய கேலண்டரை, குறிப்பாக சுவாமி படங்கள் இருக்கும் கேலண்டரை என்ன செய்யலாம் என்ற குழப்பம் பலருக்கும் இன்றும் இருக்கிறது. எந்த காரணத்திற்காக பழைய கேலண்டர்களை வீட்டில் சேமித்து வைக்காதீர்கள். உடனடியாக அப்புறப்படுத்தி விடுங்கள். அந்த கேலண்டரில் சுவாமி படங்கள் இருக்கும் பட்சத்தில் அவற்றை குப்பையில் போடாமல் ஓடும் நீரில் விட்டுவிடலாம். அவற்றை தூக்கி வீசி மனம் இல்லை என்றாலும் அந்த சாமி படத்தை மட்டும் தனியாக எடுத்துவிட்டு கேலண்டரை அப்புறப்படுத்தி விடலாம். வீட்டில் பழைய பொருட்கள் சேமித்து வைப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற சுவாமி படங்கள் உள்ள கேலண்டரை நீங்கள் கோவில்களில் உள்ள மரத்தடியில் கூட நீங்கள் வைத்து விடலாம். அங்கு வரும் பக்தர்கள் விபூதி அல்லது குங்குமம் வைப்பதற்காக கூட அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி குப்பையில் வீசுவது, அங்கும் இங்கும் நீங்கள் பழைய சரக்குகளைப் போல் அதையும் நீங்கள் வைப்பதால் உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பிரச்சனை தவிர வேறொன்றும் இருக்காது. இந்த முறையில் நீங்கள் கோவிலில் கொண்டு போய் வைக்கும் பொழுது பக்தர்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ளுவார்கள். கையில் விபூதியை வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் பேப்பரை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் வைத்திருக்கும் அந்த ஒரு தேவையற்ற உங்களுக்கு பயன்படாத அந்த கேலண்டரிலிருந்து பேப்பரை அவங்கள் சந்தோஷமாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கும் அதிகமாக நேர்மறை ஆற்றல் உண்டாகும் என்பது சொல்லப்படாத உண்மை. ஆகவே இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர இந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இது போன்ற அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.